நீங்க செய்யற தொழிலுக்கு பக்தியா இருங்க, அது ஒரு தெய்வம். ஒரு ஃபாரினர் வெள்ளியங்கிரி பக்கத்துல இருக்கிற பேரூர் அம்மன் பேரூர் கோயில்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார். எவன் ஒருவன் தான் வாழும் காலத்தில் பல பேர்த்துடைய வாழ்க்கை வழியை மாற்றி அமைத்து கொடுத்திருக்கிறானோ, அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தூண்டுதலா இருந்திருக்கிறானோ, ஒரு மோட்டிவேஷனா இருந்திருக்கிறான் அப்படின்னா, ஆனா நம்மனா இன்னைக்கு அப்படி இல்லை. நம்ம கோவிலுக்கு போனா போனா அடுத்த செகண்ட் சாமி என்கிட்ட பேசணும். அறிவியலால் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய இயற்கை இதுதான். நீங்க ஒரு விஷயத்துக்கு மேல பக்தியோட இருக்கும் பொழுது பக்தி அதிகமாச்சுன்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஆறாவாகட்டும், உங்களுக்குள்ள இருக்கிற எனர்ஜி லெவல், சக்தி நிலைகள் ஆகட்டும், இப்ப தெளிவா புரிஞ்சிருக்கும் தெய்வம் நம்ம கூட பேசுமா பேசாதான்னு. தெய்வம் ஆன்மீக நெஞ்சங்கள் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ வேண்டும் என்று ஸ்ரீ மகா ராஜகாளிகாம்பிகையை வேண்டிக் கொண்டு இன்னைக்கு நம்ம நேயர் ஒருத்தர் ஒரு அருமையான கேள்வி கேட்டிருந்தார். அதாவது தெய்வத்துக்குடன் என்னால் பேச முடியுமா, தெய்வம் என்கிட்ட பேசுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ரொம்ப அருமையான கேள்வி. கண்டிப்பா இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எல்லாருக்குமே விட தெரிஞ்சாகும். என்னைய தெய்வம் உங்ககிட்ட பேசுமான்னு கேட்டா நான் கம்பல்சரியா சொல்லுவேன், தெய்வம் கண்டிப்பா பேசும். தெய்வம் எந்த ரூபத்துல வேணாலும் பேசும், எப்படி வேணாலும் பேசும். நமக்கு எப்படி புரிஞ்சுக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த தெய்வம் நம்ம கிட்ட பேசும். எப்ப பேசும், எப்படி பேசும்? நம்ம அந்த தெய்வத்து மேல நம்பிக்கையும் பற்றும் வச்சிருந்தோம்னா, உண்மையான ஆன்மீகத்தை, உண்மையான பக்தியை வச்சிருந்தோம்னா இந்த தெய்வம் நம்ம கிட்ட பேசும், பேசுறது கேட்கும். அது எப்படி பேசும்? அதெல்லாம் நானும் பக்தியா தான் இருக்கேன், எப்படி தெய்வம் என்கிட்ட பேசுது? ஒரு சில இயற்கை ஆர்வலர்கள், அது இந்த இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், ஒரு சில பெரியவர்களே, இவங்கெல்லாம் கேள்வி கேட்கறாங்க, எப்படி தெய்வம் பேசும், அதெல்லாம் இல்ல, சும்மா வெறும் கல்லை வச்சு கும்பிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, என்ன சும்மா சும்மா அங்க போனா தெய்வம் நம்மகிட்ட பேசிருமா அப்படின்லாம் கேள்விகள் நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய மண் ஆன்மீக மண். இந்தியா, இந்து பாரதம், இமயமலை தொட்டு இந்திய பெருங்கடல் வரை இருக்கும் அந்த இடங்கள் அனைத்துமே ஆன்மீக மண், ஆன்மீகம் கலந்த மண். இங்க இருக்கிற முன்னோர்கள், பெரியவங்க, இங்க இருக்கிற மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்துக்கோட பேசி பழகிட்டாங்க, பேசி கனெக்ட் ஆகி ஏற்கனவே பழக்கி இருக்காங்க. என்னைக்கு உங்க உடம்புல இருக்கிற உயிர்நிலை இந்த பிரபஞ்சத்துக்கூட ஒரு கனெக்டிவிட்டியில வருதோ அன்னைக்கு அந்த தெய்வம் பேசுற குரல் உங்க காதுல கண்டிப்பா கேட்கும். அதுக்கு முன்னாடியே சும்மா நான் அந்த மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் இப்படி ஆன்மீகத்துல உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது தெய்வம் என்கிட்ட பேசுச்சுன்னு சொன்னா அது தெய்வம் பேசல, உங்க உள் மனசு, ஆழ் மனசு உங்ககிட்ட பேசியிருக்கு. அப்ப தெய்வம் உங்ககிட்ட பேசணும்னா நீங்க தெய்வத்துக்கிட்ட பயங்கரமான ஒரு பக்தியில இருக்கணும், அதி தீவிரமான ஒரு பக்தியில இருக்கணும். அப்ப இந்த மாதிரி பக்தி தெய்வத்துக்கிட்ட வச்சா மட்டும்தான் போதுமா? தெய்வத்துக்கிட்ட வச்சாலே நமக்கு எல்லாம் கிடைச்சிடுமா? நம்ம கிட்ட சாமி பேசிடுமா? நீங்க போய் சுவாமி கிட்ட நேரடியா உட்காரும் பொழுதோ, கோரிக்கைகள் வைக்கும் பொழுதோ, இல்ல அமைதியா தியானம் பண்ணும் பொழுதோ, தெய்வமே நீ என்கிட்ட பேசணும் அப்படின்றத விட அவங்கள பார்த்து உணர்ந்து உருகுங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அந்த தெய்வம் வேற ஒருத்தர் மூலியமா உங்ககிட்ட உங்க கஷ்டத்தை தெளிவுபடுத்தி மாத்தி உங்களை சிரமமில்லாத பாதைக்கு கொண்டுட்டு வருவாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. அப்ப அப்படி இருக்கிற தெய்வத்தை நம்ம சந்தேகப்படுறது நம்ம நம்மளையவே சந்தேகப்பட்டுக்கிற மாதிரி. எத்தனையோ ஆன்மீகவாதிகள், எவ்வளவோ பூசாரிகள், ஊர் கோவில்கள் எல்லாம் பூசாரிகள் எவ்வளவோ பேர் நான் சுவாமி என்கிட்ட பேசுச்சு, சுவாமி எனக்கு கண்ணு காமிச்சது, சுவாமி கண்ணை திறந்து பார்த்துச்சு, சுவாமி கண்ணுல கண்ணீர் வந்துச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம போய் பார்த்தா நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அந்த தெய்வத்து கூடவே இருந்து அந்த விக்கிரகத்துக்கு பூஜை பண்ணி பூஜை பண்ணி அவங்களோட ரொம்ப ஒரு கனெக்டிவிட்டியில இருக்கும் பொழுது அந்த தெய்வம் என்ன நினைக்குதுங்கிறது நமக்கு உணர ஆரம்பிக்க முடியும், புரிய ஆரம்பிக்க முடியும். அப்போ நம்ம தெய்வத்துக்கிட்ட அந்த கான்வர்சேஷன் உண்டாகும். முதல்ல முதல்ல நம்ம போய் தெய்வத்துக்கிட்ட உண்மையா உட்கார்றோமா? தெய்வத்துக்கிட்ட உண்மையான பக்தியோட அந்த அழகை கண்டு ரசிச்சு நம்ம போய் உட்கார்றோமா? அப்படி நீங்க ஒரு தடவையாவது அந்த கோவில்ல அந்த தெய்வத்தினோட அழகை ரசிச்சு நீங்க எதையுமே வேண்டாம வெறுமனே தெய்வத்தை மனசார கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்து பாருங்க, அந்த தெய்வம் உங்ககிட்ட பேசும். பேசுற தெய்வங்கள் அனைத்துமே பேசும். காளியம்மன், மாரியம்மன், கருப்பண்ண சுவாமி, பேச்சியம்மன், எசக்கியம்மன், எல்லையம்மன், முனீஸ்வரர், இவங்க எல்லாருமே நம்ம கிட்ட பேசும் தெய்வங்கள். இன்னமும் முருகரும் கந்தப்பெருமானும் பேசுவார், பழனிமலை ஆண்டவன் நல்லா பேசுவார். இதையெல்லாம் நாம் முதல்ல உணர தெரிஞ்சிருக்கோம். நம்ம பக்தியை தெய்வத்துக்கிட்ட மட்டும் வச்சா பார்த்தா, தெய்வத்துக்கிட்ட மட்டும் நம்ம பக்தியா இருந்தோம்னா நமக்கு எல்லாமே கிடைச்சிடும், தெய்வம் நம்ம கிட்ட பேசிட்டோம் அப்படின்றதெல்லாம் அர்த்தம். நம்ம மனிதனுக்கு மனிதன் பக்தியோட இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தெய்வம் உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா அதுவா நேரடியா இறங்கி செய்ய முடியாது, செய்யவும் செய்யாது. மனிதர்கள் இன்னொரு மனிதன் தான் அந்த மனிதனுக்கு உதவி செய்ய முடியும். அப்ப இன்னொரு மனிதன் மூலியமாக அந்த தெய்வம் நம்ம கிட்ட வந்து நிக்கும். அப்ப நீங்க தெய்வத்தை உண்மையான பக்தியோட வேண்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இன்னொருத்தருக்கு உதவி செஞ்சாதான் அந்த தெய்வமா உங்ககிட்ட வந்து நிக்கும். உதவி உங்களால் யாருக்கு உதவி ஆச்சோ அவங்க உங்களை தெய்வமா பார்ப்பாங்க. அப்படி ஒரு நாலு பேர் உங்களை தெய்வமா பார்த்துட்டாலே நீங்க தெய்வம் தான். நீங்க தெய்வத்தோட பேச ஆரம்பிச்சிட்டீங்க, தெய்வத்தோட கனெக்ட் ஆயிட்டீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நமக்கு செஞ்சு கொடுத்தவங்களவே நம்ம கீழே தள்ளணும், குழி பறிக்கிறதும் அழிக்கிறதும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுக்காக? ஒண்ணுமே இல்லை. எதுக்குன்னு யாருக்குமே தெரியாது. அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது எதுக்காக இந்த வேலையெல்லாம் நடக்குதுன்னு. தெய்வத்தை மனசார உண்மையா ம- பக்தியோட நினைங்க. நீங்க செய்யற தொழிலுக்கு பக்தியா இருங்க, அது ஒரு தெய்வம்.
நீங்க செய்யற செயலுக்கு பக்தியா இருங்க, அது ஒரு தெய்வம். குடும்பத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தருக்கிட்டையும் மனைவி ஆகட்டும், குழந்தைகள் ஆகட்டும், நம்மளை பெத்தவங்களா இருக்கட்டும், அவங்க மேல உங்க பக்தியை காமிங்க. நம்ம எல்லாத்து மேலையும் அன்போட இருக்கிறோம், பாசத்தோட இருக்கிறோம். ஆனா பக்தியோட இருக்கிறோமா? அன்போடு பாசத்தோடு இருக்கும் ஒரு மனிதன் கண்டிப்பா ஏதோ ஒரு கட்டத்துல இருந்தாலும் சரி, எப்பவுமே சரி, தனக்கு சுயநலத்தோட தான் அவன் வேலை செய்வான். ஆனா அதுவே உண்மையான பக்தியோட ஒருத்தர்கிட்ட நிக்கிறவன் அவன் சுயநலத்தை மறந்துடுவான். ஏன்னா பக்தி சுயநலத்தை மறக்கடிச்சிடும். பொது நலத்தோட அவன் செயல்பட ஆரம்பிச்சிடும். என்னைக்கு ஒரு மனிதன் பொது நலத்தோட செயல்பட ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கு அவங்கிட்ட அந்த தெய்வம் வந்து நிக்கும், தெய்வம் அவனுக்கு கிட்ட பேசும். சும்மா நீங்க போய் ஒரே நாள்ல போய் நான் கோயில்ல உட்காந்துக்கிட்டு நான் இவ்வளவு தூரம் செலவு பண்ணியிருக்கேன், தெய்வம் என்கிட்ட பேச மாட்டேங்குதே, இப்பெல்லாம் பேசிடாது தெய்வம்லாம். நம்ம வேணாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், நம்ம பெரிய ஆளு, நம்ம ரொம்ப பெரிய ஆளு, ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையை நம்ம தீர்த்தோடனே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் தெரியுமா? நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிறோம். பெரிய ஆளு நான் தான் அப்படின்னு அகந்தை இருக்கிறவங்கிட்ட தெய்வம் பக்கத்திலேயே நெருங்காது. இது நான் சொல்ற பாக்குற வீடியோ பாக்குற ஒரு சிலருக்கு நான் ஏன் சொல்றேன்றது புரியும். நான் தான்ற அகந்தை வந்துடுச்சுனாலே தெய்வம் உன்னை விட்டு போயிருச்சு, நீ அவ்வளவுதான். அகந்தையே இல்லாத ஒருத்தங்கிட்டத்தான் தெய்வம் நிற்கும். இந்த அகந்தையை அழிக்கிறதுக்காகத்தான் ஒரு சில காலத்துல ஒரு சில விஷயத்துக்காக இந்த பிச்சை எடுக்கணும், தர்மம் ஏந்தி நடக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க ஒரு வரலாற்றை எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த கூற்றை நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் அவங்கள கையெடுத்து வணங்கக்கூடிய எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அவன் வந்து ஒரு இடத்துல பிச்சை எடுத்துட்டு ஒரு ஒரு மாசமாவது பிச்சை எடுத்துட்டு போவான். ஏன்? அவன் கர்மாவை கழிக்கிறதுக்காக, தெய்வத்து மேல இருக்கிற பக்தியையும் பற்றையும் காமிக்கிறதுக்காக. உங்களுக்கு சேவை செய்யற எண்ணற்ற மக்களுடைய கர்மாக்களை நீங்க வாங்குறீங்க. அப்ப தெய்வம் பார்க்கும், சரி போடா, தப்பிச்சு போடா, உன் கர்மாவே விட்டு தொலைஞ்சிட்டு போடா அப்படின்னு முடிவு எடுத்துடும். ஒரு ஃபாரினர் ஒரு ஃபாரினர் வெள்ளியங்கிரி பக்கத்துல இருக்கிற பேரூர் அம்மன் பேரூர் கோயில்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனா அவரு மிகப்பெரிய பணக்காரன், கோடீஸ்வரன், ஆனா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார். நாங்க வெள்ளியங்கிரி போறதுக்காக போய்கிட்டு இருக்கும்போது பேரூர்ல சாமி கும்பிடலான்ட்டு போறோம். வெளியே நின்று பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. என்கிட்ட கூட வந்தவர் ஒருத்தர் கேட்கிறாரு, ஏங்க நீங்க இவ்வளவு தூரம் இருந்துகிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது, எல்லாம் சிவபெருமானின் செயல். அவர் சொன்ன அதே வார்த்தை எனக்கு இன்னும் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. எல்லாம் சிவபெருமானின் செயல்பாடுகள். இந்த நேரத்துல இன்னைக்கு இந்த இடத்துல நின்று நான் கையேந்த வேண்டும் என்பது என் விதி. நான் இதை செய்யலைன்னா என்னை வாழ்க்கை பூரா கையேந்த வச்சாலும் வச்சுடும் இந்த தெய்வம். அதனால நான் இப்ப பிச்சை எடுத்துக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு. தன் கர்மாவை கழிக்கும் ஒரு வகையான செயல்பாடுதான் நம்ம கையேந்தி தர்மம் வாங்குறது. அரசனா இருந்தாலும் ஒரு நாள் ஆண்டி ஆகியே தீரணும். ஆண்டியா இருக்கிறவன் என்னைக்கா இருந்தாலும் அரசன் ஆக முடியும். இத நல்லா உணர்ந்து கொண்டு நம்ம தெய்வத்துக்கூட உண்மையான பக்தியோட உட்காருங்க. தெய்வத்துக்கிட்ட பக்தியா இருக்கிறது நீங்க டெய்லியும் காலையில கோயிலுக்கு போறதோ, சாமிக்கு நிறைய பூ வாங்கி கொடுக்கறதோ, சமையல் செஞ்சு கொண்டுட்டு போய் சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுனால மட்டும் நமக்கு கிடைச்சிடாது. அது நமக்கு ஒரு வழிதான், ஒரு வகைதான். இதை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வர்றீங்க இந்த பொறப்புலனா, அடுத்த பொறப்புல அந்த தெய்வம் உங்களை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கும். ஆனா நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஏன் நம்ம அதை விடணும்ன்றதுதான். தெரியாம நமக்கு அந்த அறிவு இல்லாமயே நம்ம அதை செஞ்சுக்கிட்டு வர்றோம். அப்ப இந்த அறிவை வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சோம்னா இன்னும் செயல்பாடுகள் தெளிவாகவும் சிறப்பாகவும் அமையும்ல. பத்து பேர்த்துக்கு சாப்பாடை போட்டு அந்த பத்து பேர்த்துக்கு நான் சோத்தை போட்டதுனாலதானே நீ சாப்பிட்ட அப்படின்னு சொன்னா அது பாவமா புண்ணியமா? யோசிச்சு பாருங்க. இது பாவத்துல சேருமா இல்ல புண்ணியத்துல சேருமா? கண்டிப்பா பாவக்கர்மாலதான் போய் சேரும். நீ செஞ்சதை சொல்லி காமிக்காம இருக்கணுங்கிறதுக்காகத்தான் எல்லாரும் கோவில்ல வச்சு அன்னதானம் போட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா கோவில்ல வச்சு அன்னதானம் போட்டுட்டா அது அவனுடைய சொந்த முயற்சி அல்ல, அது தெய்வத்தின் செயல். தெய்வம் அன்னதானம் போடுது, அவ்வளவுதான். நீ உன் கர்மாவை கழிக்கிறதுக்கு தெய்வத்திட்ட கொடுக்குற, அவ்வளவுதான். எவன் ஒருவன் தான் வாழும் காலத்தில் பல பேர்த்துடைய வாழ்க்கை வழியை மாற்றி அமைத்து கொடுத்திருக்கிறானோ, அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தூண்டுதலா இருந்திருக்கிறானோ, ஒரு மோட்டிவேஷனா இருந்திருக்கிறான் அப்படின்னா அவனால் தெய்வத்திடம் பேச முடியும். ஒரு நாள் சாமி உடம்புக்குள்ள சாமி அருள் வந்த உடனே நம்ம வந்து தெய்வத்துக்கூடவே வாழ்ந்துட்டு இருக்கிறோன்ற முடிவுக்கு யாரும் போயிடக்கூடாது. எத்தனை காலம் உன்னுள் அருள் ஆடினாலும் நீ பிறருக்கு உதவாத வரைக்கும் உன்னுடன் தெய்வம் தொடர்பு கொள்ளாது. உங்ககிட்ட எப்ப சாமி தொடர்பு கொள்ளுதோ அப்ப இருந்து நீ உன் செயல்பாடுகளை சரி செஞ்சுக்க முடியும். அடுத்தவங்க செயல்பாடுகளை நீ சரி பண்ண பண்ணத்தான் தெய்வம் உன்னோடு மயங்கி உன் பேச்சுக்கு கட்டுப்பட்டு உன் வார்த்தைகளை கேட்க ஆரம்பிச்சு உனக்கு என்ன தேவையோ அதை செய்ய ஆரம்பிச்சு உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும். ஆனா நம்மனா இன்னைக்கு அப்படி இல்லை. நம்ம கோவிலுக்கு போனா போனா அடுத்த செகண்ட் சாமி என்கிட்ட பேசணும். பேசலைன்னா அடுத்த நாளைக்கு அந்த கோயிலுக்கு நம்ம போக மாட்டோம், வேற கோயிலை தேடி போக ஆரம்பிச்சிடுவோம். அது தவறு. கடனையும் கடமையையும் நீங்க பாக்கி வச்சுட்டு போறீங்கன்னா அதுக்கு அர்த்தம் நீங்க எதன் மேல் அதிக பக்தியோடு இருக்கிறீங்களோ அது உங்களை எந்த சூழ்நிலையிலையும் காப்பாத்தும். நம்ம மண்ணுக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வரப்பிரசாதம் அதுதான். நம்ம எதை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்டு பக்தியோடு அதை வழி நடத்தக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் பெற்றவர்களாக நம்ம திகழ்கிறோம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா, தொழில் மேல பக்தியா இருப்பாங்க. காலையில எந்திரிச்ச உடனே தொழிலுக்குள்ள போயிட்டு ஒரு சூடம் பருத்தி, ஒரு விளக்கு பருத்தி, ஒரு சந்தனத்திரியை பருத்தி வச்சுட்டு தான் சாமியை கும்பிட்டு தான் வேலைய ஆரம்பிப்பாங்க. தொழில பக்தி வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் தன்னுடைய வாகனத்து மேல பக்தியா இருப்பாங்க. காருக்குள்ள ஏறி உட்கார்ந்த உடனே அந்த சாமியை தொட்டு கும்பிட்டுட்டு தான் அந்த காரை எடுப்பாங்க. அந்த வாகனத்தின் மேல் பக்தியோடன் இருப்பார்கள்.
ஒரு சிலர் பெத்தவங்க மேல பக்தியோட இருப்பாங்க, ஒரு சிலர் குழந்தைகள் மேல பக்தியோட இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செயல்கள் மீது பக்தியை வச்சிருப்பாங்க. நீங்க எந்த செயல்பாட்டுக்கு மேல பக்தி அதிகமா வச்சிருக்கிறீங்களோ அந்த செயல்பாடு உங்களை வளர்த்தும் வாழ வைக்கும். அது தானாவே உங்களுக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிடும். அதான் இயற்கை. அறிவியலால் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய இயற்கை இதுதான். நீங்க ஒரு விஷயத்துக்கு மேல பக்தியோட இருக்கும் பொழுது பக்தி அதிகமாச்சுன்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஆறாவாகட்டும், உங்களுக்குள்ள இருக்கிற எனர்ஜி லெவல், சக்தி நிலைகள் ஆகட்டும், வெளியில அந்த பொருட்கூட கான்டாக்ட் பண்ணும். எந்த பொருளா இருந்தாலும் இந்த உலகத்துல அது ஒரு சக்தி நிலையில தான் உருவாகி இருக்கும். அப்ப அந்த சக்தி நிலையும் நம்ம சக்தி நிலையும் ஒன்னா சேரும் பொழுது அதனுடன் நாம் ஒன்றுபடுகிறோம், ஒற்றுமையாகிறோம். அது என்ன நினைக்குதுங்கிறது நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அப்ப அடுத்து என்ன பண்ணணுங்கிற தெளிவான விளக்கமும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யாருக்கும் தொழில் இறங்காது, குடும்பம் சரியாது. உறவுகள்லயும் அப்படிதான். எந்த பொருள் எந்த பொருள் உனக்கு பிடிச்ச எந்த விஷயமா இருந்தாலும் அதை பக்தியோட கையெடுத்து கும்பிட்டு செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வை நம்ம இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கோம். அதுதான் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கு. அதான் தெய்வம். நீங்க எப்ப தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்க வேலைகளை ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு அந்த தொழிலாகட்டும், ஒரு உறவினர்களாகட்டும், எப்பேற்பட்ட செயல்பாடுகளா இருந்தாலும் சரி, அது உங்களுடன் சேர்ந்து அதுவும் வளர ஆரம்பித்துவிடும். இப்ப தெளிவா புரிஞ்சிருக்கும், தெய்வம் நம்ம கூட பேசுமா பேசாதானே. தெய்வம் நம்ம கூட பேசுவோம். ஆனா அதுக்கு நம்ம தகுதியா இருக்கணும். முதல்ல நான் தகுதிதான் நீ முடிவு பண்ணக்கூடாது, இயற்கை முடிவு பண்ணணும். நம்ம அதுக்கு தகுதியானால் மட்டுமே தான் தெய்வம் நம்மோடு பேச ஆரம்பிக்கும். அப்ப தெய்வத்து கூட பேசணும்னா நம்ம எடுத்துக்க வேண்டிய முயற்சி தியானம். பயிற்சி இல்லாமல் வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாது. நம்ம தியானம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, குறுகிய காலகட்டம் கடந்து செல்லும் பொழுது அந்த தெய்வம் நம்ம கிட்ட பேச ஆரம்பிச்சிடும். அது நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஆக ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவரும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும் என்று ஸ்ரீ மகாராஜ காளிகாம்பிகையை வேண்டிக் கொண்டு நன்றி, வணக்கம்.